வணக்கம். இந்த பதிவு யாருக்குன்னா, பாஜக உறுப்பினர் ஒருத்தருக்கு. அவர் வந்து ரொம்ப அவ்வளோ ஒரு நாகரிகமாக பேசியிருந்தார், சரிங்களா? அது என்ன பேச்சுன்னா, பாவம் இவங்க வந்து எங்கள் விஜயண்ணா வந்து லூஸாம், அவர் கட்சியில் இருக்கிற அர்ஜுன் ஆதவர் வந்து மெண்டலாம், அவங்க மாமனார் வந்து மாமா பையனா. இதெல்லாம் வந்து தப்பான வார்த்தை. அண்ணாமலை சாரு என்ன கிழிச்சிட்டாரு, சரிங்களா? இப்போ அஜித்குமார் இறந்ததுக்கு அண்ணாமலை சார் என்னத்தை போய் கிழிச்சிட்டாரு, இவனுங்கெல்லாம் பலவற்றைங்க என்னத்தை போய் கிழிச்சிட்டானுங்கன்னு ஒன்றுமே தெரில. தலை தெரிக்கிற நாய்ங்க என்ன பேசுதுங்கன்னு தெரியாமல் விஜயண்ணாவோட ஹிஸ்ட்ரி பார்க்கணுமாமா, ஆதவர்ஜுனோட ஹிஸ்ட்ரி பார்க்கணுமாமா. இவனுங்க பார்த்து என்னத்தை கிழிக்க போகிறானுங்க ஹிஸ்ட்ரி பார்த்து. அவர் தொண்ணூற்றி ரெண்டில் வந்தார் படம் நடிக்க. அவங்க அப்பா மூலியமாக தான் வந்தார். யா இவன் என்ன பூமி வானத்துலேருந்து விழுந்துட்டானா? இவனும் இவங்க அப்பா மூலியமாக தானே வந்திருப்பான். இவங்க அப்பா என்னோட எல்லாத்துக்குமே ரோல் மாடல் அப்பா தானுங்க. அப்பா எப்படி நடக்கிறாரோ அதுபடி தானே குழந்தைங்க நடக்க முடியும். அப்பாவே அவர் படத்தில் இருந்தாலும் அவர் இருபத்தஞ்சி வருஷம் போராட்டத்துக்கு பிறகு தான் அவரே கொஞ்சம் அடியெடுத்து வச்சார். அவன் ஒரு லூசுங்கிறான், ஆதவர்ஜுன் ஒரு பைத்தியக்காரங்கிறான். அவங்க ஹிஸ்ட்ரியை புரட்டி பாரு, ஹிஸ்ட்ரியை புரட்டி பார்க்கறதுக்கு என்னடா இருக்குது? அவன் அவன் ஹிஸ்ட்ரியை பாருங்கள் ஃபஸ்ட்டு. எதுக்கு நீங்கள் மற்றவன் ஹிஸ்ட்ரியெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறீங்க? அவர் ஒரு லாட்ரி டிக்கெட் சொரண்டல், ரத்தத்தை உரியிறவங்கங்கிறான். என்ன ரத்தத்தை உரியிறவங்க? லாட்ரி சீட்டை வாங்கி கொஞ்சம் தொழி யாராவது துணிச்சாங்களா? அவங்கவுங்க இஷ்டத்துக்கு தானே வாங்குறீங்க. நீங்கள் ஜெயிக்கணும், இன்னைக்கு பணக்காரனா என்ன கோடீஸ்வரனா என்னன்னு சொல்லி தான் லாட்ரி சீட் வாங்குறீங்க. இதில் அவரை பற்றி பேசுறதுக்கு எங்கன்னு பேசுறதுக்கு தற்குறி நாயே, உனக்கு என்னடா இது இருக்குது, ரைட்ஸ் இருக்குது? பரதேசி என்ன பேசுறதா இருந்தாலும் நேரடியாக பேசு. இப்போ நடிகையோட இடுப்பை கிள்ளவா, ஷூட்டிங் போவ, லாலிபப்பை சப்பவான்னு கேட்குற எச்சக்கால நாயே. ஒரு மீடியாவில் போடுறோம், ஒரு சோசியல் மீடியாவில் போடுற ஒரு நாகரீகமாக கூட பேச தெரியாத நாய் நீ. பாஜக பற்றி பேசுனா, அது அண்ணாமலை அண்ணனை பற்றி பேசுனா நீ கிழிச்சிருவியா நீ? ஏண்டா அண்ணாமலை அண்ணன் உட்காந்துட்டு எங்கள் அண்ணனை நடிகையோட முப்பது வயசில் வராமல் இப்போ இடு இடுப்பை கிள்ள போனாரான்னு கேட்டார். ஏன் உங்கள் அண்ணன் படம் நடிக்கலையா? அப்போ என்ன இடுப்பை கிள்ளாமல் இடுப்பை தொடாமல் ஏடா நடிச்சாரு? எச்சக்கால நாயே, ஒழுங்கா நான் பேசிக்க, அவ்வளோதான். உனக்கு தான் பேச தெரியுமா? பொம்பளைகள்லாம் பேச ஆரம்பிச்சேன்னா நாரி போயிடுவேன், நாத்த மிளம்பு பிடிச்ச நாயை. பெரிய என்னமோ சோசியல் மீடியாவில் போடுற அவ்வளோ அசிங்கமாக பேசுகிற மாமா பையங்கிற, அவர் ஒரு கிறுக்கங்கிற. ஓ அப்படியாடா, எப்படிடா உங்களுக்கெல்லாம் எப்படி அரசியல்னா காசு வாங்கிட்டே வரணுமா? ஓட்டு காசு போட்டால் தான் நீங்கள் உண்மையான அரசியல்வாதிம்பீங்களா? அவன் அவன் சொந்த காசை வச்சுட்டு எவனும் முன்ன வந்து உழைச்சா ஒத்துக்க மாட்டீங்களா நீங்களாம்? ஏன்னா பரதேஷ் நான் இன்னொருத்த அப்படி தான் பேசுகிறான். எம்ஜிஆரை தவிர்த்து யாருமே ஆட்சியில் நின்னது இல்லைங்கிறான். ஏன் ஜெயலலிதா அம்மா படம் நடிச்சிட்டு தானே வந்தாங்க, ஏன் ஆட்சியில் நிற்கலையா? ஏன் விஜயகாந்த் சார் உயிரோடு இருந்திருந்தா இப்போ வந்திருப்பார்ல, அவர் இறந்ததுக்கப்புறம் தான்டா வரல. நீங்கள் என்ன பேசுகிறீங்க? விஜயகாந்த் சாரோட கால் தூசி, விஜயகாந்த் சாரோட கால் தூசிக்கு வர வேண்டாம். விஜய் விஜயகாந்தோட ஆசீர்வாதத்தில் தானே அவர் வந்திருக்காரு, சரியா? அதை பற்றியெல்லாம் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட்டுக்க வேணாம். என்ன எலெக்ஷன் பக்கம் வர வர உங்களுக்கெல்லாம் வயிற்ற கலக்குதாடா? அதனால என்ன பேசுறதுன்னே தெரியாமல் எச்சக்கால மாதிரி பேசிட்டு இருக்கீங்களா? அவ்வளோதான். எவன் பேசுகிற மாதிரி இருந்தாலும் நேரடியாக பேசுங்கடா. சோசியல் மீடியாவில் எதுக்கு பேசுகிறீங்க? பிச்சைக்கார பையா. அவர் அப்படிங்கிற மருமக அப்படிங்கிற மாமா வேலை பார்க்குறாங்களா? என்ன மாமா வேலை பார்க்குறான்? நீ பார்த்துட்டு இருக்கியாடா அண்ணாமலைக்கு? மாமா புர மாமா வேலை பார்த்துட்டு நீ உன் அரசியல் தலைமை என்ன லாலிபப் சாப்பிடவும் நடிகைகளோட கூத்தடிக்கவும் போயிட்டு இருக்கானா? பிச்சைக்கார பையனே, ஒழுங்காக இருந்துக்க, அவ்வளோதான்.